காளத்தியப்பரையும் கண்ணப்ப நாயனாரையும் தரிசித்துவிட்டு ஸ்ரீசைலத்திற்கு சென்று மல்லிகார்ச்சுனரை வழிபட்டு தெலுங்கு மற்றும் மாளவ தேசத்தின் வழியாக காசி விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு திருக்கயிலையை நோக்கி பயணமானார். உயர்ந்த மலைகளையும் காடுகளையும் கடந்து செல்லும் போது அவர் உணவினை உட்கொள்ளாது இறை தரிசனத்தை மட்டுமே எண்ணி சென்றார். நீண்ட நடை மற்றும் களைப்பினால் அவருடைய பாதங்கள் தேய்ந்தன. ஆதலால் கைகளை ஊன்றி நடந்தார். கைகளும் தேய உடலினை இழுத்து கொண்டு சென்றார். அடியவரின் துயரத்தை கண்ட இறைவனார் அவர் முன் வயோதிகராகத் தோன்றி எங்கே செல்தாக வினவினார். திருக்கயிலை தரிசனம் காணச் செல்வதாக நாவுக்கரசர் கூறினார். தேவர்களாலும் காண இயலாத கைலாய தரிசனத்தை மனித உடலால் சென்று காண்பது கடினம் என இறைவனார் கூற, அதற்கு நாவுக்கரசர் மனித உடல் அழியும் வரை இறைவனை காணும் முயற்சி தொடரும் என்று உறுதிபடக் கூறினார். அங்கு வயதோதிகர் மறைந்தார். அங்கு பொய்கை ஒன்று உருவானது. இப்பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் எழுவாயாக, அங்கு உனக்கு யாம் கைலை காட்சியை அருளுவோம் என்ற தேவ ஒலி கேட்டது. நாவுக்கரசரின் உடல் பழைய நிலைக்கு மாறியது. இறைவனாரின் ஆணைக்கு இணங்க அப்பரடிகள் பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் எழுந்தார்.
அங்கு இறைவனார் உமையம்மையோடு கைலை காட்சியை நாவுக்கரசருக்கு காட்சியருளினார். சிறிது நேரத்தில் கைலை காட்சி மறைந்தது. அதனைக் கண்டு திகைத்தார் அப்பர். அப்போது ஐயாரப்பரைக் காண திருக்கோவிலுக்குச் செல்லுகையில் ஆணும் பெண்ணுமாக யானை, குயில், மயில், அன்னம், மான், பன்றி, மாடு போன்றவற்றை கண்டார். அவ்வுயிர்களில் அம்மையையும் அப்பனையும் கண்டு மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளொடும் பாடி என்னும் பதிகத்தை பாடினார். அப்பாடல்களின் உட்பொருள் இதுதான். இறைவனை தேடிப் போகிறேன் என்று சொல்லி திருமணம் செய்யாமல் துறவுக் கோலம் பூண்டு அலைய வேண்டியதில்லை. அன்பை பண்பாகவும் அறத்தை பயனாகவும் கொண்டு மகிழ்வோடு வாழும் இல்வாழ்க்கையும் இறைவனுக்கு பிடித்ததேயாகும். சில நாட்கள் திருவையாற்றில் தங்கி உழவார பணி செய்த அப்பரடிகள் அங்கிருந்து திருப்பூந்துருத்தி சென்று தங்கினார்.
அப்பொழுது சமணர்களை வாதில் வென்று சைவத்தை மதுரையில் தழைக்கச் செய்த ஞானசம்பந்தர் திருப்பூந்துருத்தி வந்தடைந்தார். அப்பர் திருப்பூந்துருத்தியில் தங்கியிருப்பதை அறிந்து அவரை காண ஞானசம்பந்தர் முத்து சிவிகையில் விரைந்தார். அப்பரோ முத்து சிவிகையை சுமந்து வரும் ஆளாக ஞான சம்பந்தரை சுமந்தார். இதனை அறியாத ஞான சம்பந்தர் அப்பரை காணாது தேடியபோது சுமப்பவர்களில் ஒருவராக இருப்பதை அப்பர் வெளிப்படுத்தினார். இதனைக் கண்டதும் ஞான சம்பந்தர் அவரை வணங்க முற்பட்ட போது அவருக்கு முன்னதாக அப்பர் அவரை வணங்கினார். இறையடியார்கள் இருவரின் இயல்பினையும் கண்டு அங்கிருந்த மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். திருப்பூந்திருத்தியில் இறைவனை வழிபட்ட பின்னர் சம்பந்தர் மதுரையில் சமணர்களை வென்று சைவத்தை நிலையாட்டியதை தெரிவிக்க தென்னாட்டு சிவாலயங்களை தரிசிக்கும் ஆவல் அப்பருக்கு உண்டானது. அங்கிருந்து புறப்பட்டு மதுரையம்பதி, திருநெல்வேலி, திருக்கானப்பேர், திருராமேச்சுரம், திருப்புவனம் போன்ற பாண்டிய நாட்டு தலங்களை வழிபட்டு பின்னர் சோழநாடு திரும்பினார். திருப்புகலூரில் தங்கி உழவார பணியைச் செய்தார். அப்பொழுது அப்பரடிகள் நின்ற திருத்தாண்டகம், தனித் திருத்தாண்டகம், திருத்தலக்கோவை, குறைந்த நேரிசை, தனித்திரு நேரிசை, ஆரியர் விருத்தம், தசபுராணம், பாவநாச பதிகம், சரக்கரை திருவிருத்தம் முதலிய திருப்பதிகங்களை பாடினார். திருப்புகலூரில் உழவாரப் பணி செய்து கொண்டிருந்த போது பொன்னும் மணியும் இறையருளால் சுத்தம் செய்ய வேண்டிய இடத்தில் சிதறி கிடந்தது. அப்பரடிகள் அவற்றை பொருட்படுத்தாது குப்பையாக எண்ணி ஒதுக்கித் தள்ளினார். பெண்ணாசையும் ஒதுக்கியவர் அப்பரடிகள் என்பதை உலக்குணர்த்த இறைவனார் அறம்பயர்களை அப்பரின் முன் தோன்றச் செய்தார்.
அவர்களையும் பொருட்படுத்தாது ஒதுக்கித் தள்ளினார் அப்பர். திருப்புகலூரில் உழவாரப் பணி செய்து வந்த அப்ரடிகள் பெருமானின் திருவடியை அடையும் நிலைக்கு வந்ததை உணர்ந்து எண்ணுக்கேன் எனச் சொல்லி என்னும் திருத்தாண்டகத்தை பாடினார். பின்னர் ஒரு சித்திரை சதயத்தில் திருநாவுக்கரசு நாயனார் இறையடியை எய்தினார். திருநாவுக்கரசு நாயனார் குருபூஜை சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் வணங்கப்படுகிறது. இறை வழிபாட்டில் தொண்டையே முதன்மையாகக் கொண்டு திகழ்ந்த திருநாவுக்கரசு நாயனாரை சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் திருநின்ற செம்மையே செம்மையாகக் கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன் என்று புகழ்கிறார்.